கச்சத்தீவை மீட்க ஹரிணியிடம் பேசுங்கள், மோடிக்கு ஸ்டாலின் கடிதம். ஜனநாயகம் என்பது விளையாட்டு அல்ல, அது கடின உழைப்பு. பிரதமர் ஹரிணி அமரசூரிய. இரண்டாம் தர மாணவிக்கு அதிபர் கொடுத்த தண்டனை, பெற்றோர் போலீசில் முறைப்பாடு. நாளை ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி சந்திப்பு. மெக்சிகோவில் புயல் தாக்கம், நூற்று முப்பது பேர் உயிரிழப்பு. ஐசிசி விருதினை வென்ற அபிஷேக் சர்மா, ஸ்மிருதி மந்தனா. இலங்கையிடமிருந்து கச்சத்தீவை மீட்கவும் இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்கவும் கூட்டுப் பணிக்குழுவை மீண்டும் புதுப்பிக்கவும் இந்தியாவுக்கு வருகை தந்துள்ள இலங்கை பிரதமரை வலியுறுத்திட வேண்டி இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். இது தொடர்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் வியாழக்கிழமை எழுதியுள்ள கடிதத்தில் கூறியுள்ளதாவது: இலங்கை பிரதமரின் மூன்று நாள் புதுடெல்லி பயணம் பதினாறாம் தேதி தொடக்கம் பதினெட்டாம் தேதி வரை திட்டமிடப்பட்டுள்ளதை குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், இந்த பயணம் பாக் விரிகுடாவின் பாரம்பரிய மீன்பிடி கடல் பகுதியில் இந்திய மீனவர்கள் எதிர்கொள்ளும் தொடர்ச்சியான பிரச்சினைகளை தீர்க்க ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்கியுள்ளதாக கூறியுள்ளார். இலங்கை கடற்படையால் தொடர்ந்து நடைபெறும் தாக்குதல்கள், துன்புறுத்தல்கள் மற்றும் அச்சுறுத்தல்கள் காரணமாக தமிழக மீனவ சமூகங்கள் தொடர்ந்து துன்பங்களை எதிர்கொள்கின்றார்கள் என்று குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் நூற்று ஆறு வெவ்வேறு சம்பவங்களில் ஆயிரத்து நானூற்று எண்பத்தி இரண்டு மீனவர்களும் நூற்று தொன்னூற்று எட்டு மீன்பிடி படகுகளும் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் மீனவர்கள் பெரும் துயரத்தையும் பொருளாதார இழப்பையும் எதிர்கொண்டுள்ளதாக தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த பிரச்சினைகளை தூதரக நடவடிக்கைகள் மூலம் தீர்க்க இந்திய அரசின் தலையீட்டை தமிழ்நாடு அரசு தொடர்ந்து கோரி வருவதாகவும் இதற்காக தான் பதினோரு முறை பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளதையும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு எழுபத்தி இரண்டு முறைகள் கடிதம் எழுதியுள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சிறைப்பிடிப்பு மற்றும் தாக்குதல் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் இந்த கீழ்கண்ட முக்கியமான பிரச்சினைகள் குறித்து இலங்கை பிரதமரின் வருகையின் போது விவாதிக்கப்பட வேண்டும் என்றும் தனது கடிதத்தில் முதலமைச்சர் கேட்டுக்கொண்டுள்ளார். தமிழ்நாட்டு மீனவர்கள் பாரம்பரியமாக இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்த கச்சத்தீவை சுற்றியுள்ள கடல் பகுதியில் மீன்பிடித்து வருகின்றார்கள். இந்த தீவு மத்திய அரசால் மாநில அரசின் முறையான ஒப்புதலை பெறாமல் இலங்கைக்கு மாற்றப்பட்டது. இந்த முடிவை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு முதல் தமிழ்நாடு சட்டமன்றம் தொடர்ந்து எதிர்த்து வருகின்றது. இதன் விளைவாக நமது மீனவர்கள் தற்போது தங்கள் பாரம்பரிய மீன்பிடி தளங்களுக்குள் செல்வதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதோடு அத்துமீறி நுழைவதாக கூறி அடிக்கடி துன்புறுத்தப்படுகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் கச்சத்தீவை மீட்பதற்கும் பாக் விரிகுடா பகுதியில் உள்ள தமது மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை மீட்டெடுப்பதற்கும் இந்தியாவுக்கு வருகை தரும் இலங்கை பிரதமரோடு பேச்சுவார்த்தை நடத்திட இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் மீனவ சமூகம் எதிர்கொள்ளும் நீண்டகால பிரச்சினை மற்றும் துயரமான பிரச்சினைகளை தீர்க்க இது மிகவும் முக்கியமானதாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் கடும் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது இந்திய அரசு சார்பில் இலங்கை அரசுக்கு நிதியுதவி வழங்கப்பட்டது. மேலும் இலங்கை மக்களுக்காக இந்திய அரசு உணவு, நிதி மற்றும் அத்தியாவசிய பொருட்களை அனுப்பி வைத்து பலமுறை உதவிக்கரம் நீட்டியுள்ளது. இந்நிலையில் இந்தியாவின் நிதியுதவியை பிரதமர் ஹரிணி அமரசூரிய நெகிழ்ச்சியோடு நினைவு கூர்ந்துள்ளார். பிரதமராக பதவியேற்ற பின்னர் முதன்முறையாக ஹரிணி அமரசூரிய மூன்று நாட்கள் சுற்றுப்பயணமாக இந்தியாவுக்கு இன்று சென்றுள்ளார். தனது சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக புதுடெல்லி பல்கலைக்கழகத்திற்கு சென்று அங்கு மாணவர்களை சந்தித்து பேசியுள்ளார். ஹரிணி அமரசூரிய புதுடெல்லி பல்கலைக்கழகத்தின் முன்னாள் மாணவர் ஆவார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு வரை புதுடில்லி பல்கலைக்கழகத்தில் இளங்கலை சமூகவியல் துறையில் படித்து பட்டம் பெற்றுள்ளார். தற்போது பிரதமராக பதவியேற்று தங்கள் பல்கலைக்கழகத்துக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தரும் முன்னாள் மாணவி பிரதமர் ஹரிணி அமரசூரியவை வரவேற்க மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் உற்சாகமாக காத்திருந்தனர். அவரை வரவேற்கும் விதமாக பெரிய பதாகைகள் வைக்கப்பட்டிருந்தன. பின்னர் பல்கலைக்கழக வளாகத்துக்கு வருகை தந்த பிரதமர் ஹரிணி அமரசூரியவை பல்கலைக்கழக வேந்தர் அஞ்சு ஸ்ரீவஸ்தவா வரவேற்றார். அதைத் தொடர்ந்து மாணவர்களின் உற்சாக வரவேற்பை ஹரிணி ஏற்றுக்கொண்டார். இதன் பின்னர் நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளோடு ஹரிணி அமரசூரிய உரையாடினார். அப்போது மாணவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு அவர் பதில் வழங்கியிருந்தார். ஆனமடுவ கல்வி வலயத்தில் உள்ள ஆரம்ப பாடசாலை அதிபர் ஒருவர் ஒரு நாள் பாடசாலைக்கு சமூகம் அளிக்காமையால் ஏற்பட்ட கோபத்தில் மாணவி ஒருவரை மரக்குச்சியால் தாக்கியுள்ளார். இந்த தாக்குதலுக்கு ஆளானவர் கெடந்தேவ பகுதியைச் சேர்ந்த ஏழு வயது சிறுமியாவார். குறித்த சிறுமி முந்தைய நாள் பாடசாலைக்கு செல்லாமையால் கோபமடைந்த அதிபர் அருகிலிருந்த மரக்குச்சியை எடுத்து பலமுறை தாக்கியதாக கூறி அவரது பெற்றோர் ஆனமடுவ போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார்கள். அதன்படி தாக்குதல் நடத்திய அதிபர் குறித்து போலீசார் நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைத்துள்ளார்கள். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் சுமார் மூன்று வருடங்களுக்கு மேலாக நீடித்து வருகின்ற நிலையில் போரை நிறுத்துவதற்கு பல நாடுகள் முயற்சித்து வருகின்றன. இந்நிலையில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நாளை வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகையில் சந்தித்து பேச உள்ளார். இந்த சந்திப்பின் போது உக்ரைனின் பாதுகாப்பு, ஆற்றல் தேவைகள் மற்றும் ரஷ்யா மீதான தடைகளை அதிகரிப்பது உள்ளிட்டவை தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று ரஷ்ய ஜனாதிபதி புட்டினையும் ட்ரம்ப் சந்தித்து பேசியுள்ளார். இது தொடர்பில் தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நான் இப்போது ஜனாதிபதி புட்டினோடு பேசி வருகின்றேன். இந்த நீண்ட உரையாடல் தொடர்ந்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் உள்ளடக்கங்களை விரைவில் தெரிவிப்பேன். புட்டினும் அதனை தெரிவிப்பார் என்று பதிவிட்டுள்ளார். மெக்சிகோவில் பசிபிக் பெருங்கடலில் ஏற்பட்ட புயலால் ஆண்டுதோறும் பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இந்நிலையில் இந்த ஆண்டில் பிரிசில்லா, ரேமன் என்ற இரண்டு புயல்கள் ஹிடால்கோ, புபெல்லா, வெராக்ரூஸ் ஆகிய பகுதிகளை தாக்கியுள்ளன. பிரிசில்லா புயலால் கிழக்கு மற்றும் மத்திய மெக்சிகோவின் பல பகுதிகளில் கனமழை பெய்து வருகின்றது. வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. வீதிகளில் ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடியதால் பாலங்கள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டன. மேலும் பல இடங்களில் நிலச்சரிவும் ஏற்பட்டதோடு மரங்கள், மின்கம்பங்கள் முறிந்ததால் மின் விநியோகம் தடைப்பட்டு பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியது. வீதிகள் துண்டிக்கப்பட்ட பகுதிகளுக்கு உலங்கு வானூர்திகள் மூலம் உணவு, தண்ணீர் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றன. இந்நிலையில் புயல் மழை வெள்ளத்தில் இதுவரை சுமார் நூற்று முப்பது பேர் வரை பலியானதாக தகவல் வெளியாகியுள்ளது.
செப்டம்பர் மாதத்துக்கான சிறந்த வீர வீராங்கனைகளுக்கான விருதினை அபிஷேக் சர்மா மற்றும் ஸ்மிருதி மந்தனா ஆகியோர் பெற்றுள்ளார்கள். ஒவ்வொரு மாதமும் சிறப்பாக செயல்படும் வீர வீராங்கனைகளை கௌரவிக்கும் விதமாக ஐசிசி சார்பில் விருது வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் செப்டம்பர் மாதத்துக்கான சிறந்த வீரர் வீராங்கனை விருதினை இந்திய அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களான அபிஷேக் சர்மா மற்றும் ஸ்மிருதி மந்தனா வென்றுள்ளார்கள். ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரில் அபாரமாக விளையாடிய அபிஷேக் சர்மா ஏழு போட்டிகளில் முன்னூற்று பதினான்கு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். இந்த தொடரில் அவர் சராசரியாக நாற்பத்தி நான்கு தசம் எட்டு ஐந்தாகவும் ஸ்ட்ரைக் ரேட் இருநூறாகவும் இருந்தது. தொடர்ந்து முழுவதும் சிறப்பாக செயல்பட்ட அபிஷேக் சர்மாவுக்கு தொடர் நாயகன் விருதும் வழங்கப்பட்டது. ஐசிசியின் சிறந்த வீரர்களுக்கான போட்டியில் குல்தீப் யாதவ் மற்றும் ஜிம்பாப்வே அணியின் பிரையன் பென்னட் இடம்பெற்ற நிலையில் விருதினை அபிஷேக் சர்மா தட்டி சென்றுள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக கடந்த மாதம் நடைபெற்ற ஒருநாள் தொடரில் இந்திய அணியின் துணைத் தலைவியாக ஸ்மிருதி மந்தனா அபாரமாக விளையாடி ஓட்டங்களை குவித்தார். மூன்று போட்டிகளில் அவர் ஐம்பத்தெட்டு ஓட்டங்கள், நூற்று பதினேழு ஓட்டங்கள், நூற்று இருபத்தைந்து ஓட்டங்கள் முறையே எடுத்தார். கடந்த மாதத்தில் நான்கு ஒருநாள் போட்டிகளில் விளையாடிய அவர் முன்னூற்று எட்டு ஓட்டங்களை குவித்துள்ளார். ஐசிசியின் சிறந்த வீராங்கனைகளுக்கான போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியின் தஸ்மின் பிரிட்ஸ் மற்றும் பாகிஸ்தானின் சித்ரா அமீன் இடம்பெற்ற நிலையில் ஸ்மிருதி மந்தனா சிறந்த வீராங்கனைக்கான விருதினை வென்றுள்ளார்.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.